வாக்கிய பிழைகளை திருத்துக. செய்திகளை வாசிப்பது மணவாளன். ஸோ மணவாளன்றது இங்கே ஒரு ஆணை குறிக்கிறதுனால இங்கே வாசிப்பதுன்னு எழுதக்கூடாது, வாசிப்பவர். ஸோ வாசிப்பவர்னு மாற்றணும். அடுத்தது அவள் குருடி அல்ல. அவள்ன்றது இங்கே ஒரு பெண்ணை குறிக்கிறதுனால இங்கே அல்ல வரக்கூடாது. அவள் குருடி அல்லல், அதே இல் பெரிய இல் இங்கே வரணும். மூன்றாவது அவை மரங்கள் அன்று. ஸோ மரங்கள்ன்றது அக்ரிணைச்சாரம், அதாவது மரம், செடி, கொடி இந்த மாதிரி எது வந்தாலும் அன்று வரக்கூடாது. அவை மரங்கள் அல்ல. இப்போ இந்த அல்ல வந்துச்சு இல்லையா, இந்த அல்ல இங்கே வரணும், சின்ன இல். மக்கள் வாழ்கிறார். ஸோ மக்கள்ன்றது பன்மை, வாழ்கிறார் வராது, வாழ்கின்றனர் வரணும். சரி, கின்றனர், வாழ்கின்றனர்.